தாப்யாம் மிஷத்ஸ்வநிமிஷேஷு நிமித்தமயமானாः ஸ்வர்ஹத்தமாஹ்யபி ஹரேஹ பிரதிஹாரபாப்யாம் ஊச்சுஹு சுஹூர்த்தமதிதிருக்ஷ நபங்க ஈஷத் காமானுஜேன சஹசா த உபலுப்ததாக்ஷாஹ. பகவானை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு வேகம், அந்த வேகம் தடைப்பட்ட மகான்களுக்கு சாதாரணமாக கோபம் வராது. இன்னும் சொல்லப்போனால் கோபத்தை உள்ளவாள்லாம் கோபத்தெல்லாம் விட்டவாதான் வைகுண்டமே போக முடியும். உயர்ந்த மகான்களுக்கு, பாகவதர்களுக்கு, உத்தமர்களுக்கெல்லாம் சுவார்த்தமாக சுயநலமாக கோபம் வராது. பகவத் ஆராதனத்துக்கு, பகவத் பக்திக்கு, பகவத் குணானுபவத்துக்கு, பகவத் கதாசிரவணத்துக்கு இதுக்கு ஏதாவது ஒரு தடை வரத்தே ஒரு படபடப்பு வரும். இது ஒரு தடை பண்ணுறா யாராவது அப்படின்னு சொன்னால் அப்போ ஒரு படபடப்பு வரும். அந்த படபடப்பு பார்க்குறவாளுக்கு கோபமாக தோணும். அது தனக்கு பண்ணுற இடைஞ்சல் இல்லை. இப்போ நாம் எனக்கு யாராவது இடைஞ்ச பண்ணால் எனக்கு கோபம் வராது. உதாரணத்துக்கு சொல்கிறேன், பகவத்குணம் சொல்லிட்டே இருக்கிறதே பேசினா கோபம் வரும். அப்போ தீட்சிதர் ரொம்ப கோபப்படுறார் அப்படின்னா அப்படி இல்லை. இத்தனை பேர் கேட்குறா பகவத்குணம் அப்படிங்கிறதே நம்ம பேசக்கூடாதுங்கிறதாவது தோண வேண்டாமா? அதுக்கு நாம் பங்கப்படுத்தக்கூடாதுங்கிறதாவது தோண வேண்டாமா? இது வந்து இது தெரியலைன்னா அந்த இடத்துல ஒரு படபடப்பு வருது பற்றில, அதுதான் கோபம்னு சொல்கிறது. பொதுவாக பகவானை பார்க்கணும் அப்படிங்கிற ஆசையில் வந்தவாளுக்கு அது தடை ஏற்பட்ட உடனே அந்த தடை காமானுஜேன அப்படிங்கிறார். ஈஷத் காமானுஜேன, காமந்தான் கோபமாக மாறுறது. ஆசை, அந்த ஆசை நிறைவேறாத போது கோபமாக மாறுறது. காமயேஷா குரோத ஏஷான்னு உடனே இவர்கள் கோபப்பட்டு என்ன பண்ணினார்கள்? இது வந்து தந்த்வாமமுஷ்ய பரமஸ்ய விகுண்ட பர்த்துஹு கர்த்தும் பிரஹிருஷ்டமிக தீமஹி மந்ததீப்யாம் லோகானிதோ விரஜதமந்திரமபாவத் திருஷ்டியா பாபீய சஸ்திரய இமேரிபவோஸ்ய யத்ர. பகவத் பார்ஷதர்கள், நீங்கள் வந்து சாதாரண மனுஷியர்கள் இல்லை. இந்த பகவான்கிட்ட வந்து ஒரு நிமிஷம் அந்த பகவானை பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு எத்தனை புண்ணியம் பண்ணணும், எத்தனை ஜென்மா எடுக்கணும், எத்தனை காலம் காத்திருக்கணும். ஒரு க்ஷணம் அந்த பகவானை பார்க்கணும் அப்படின்னு சொன்னால், அந்த பகவான் பக்கத்திலேயே நிற்கணும் அப்படின்னா அது சாதாரண விஷயமா? அப்படி இருக்கிறத உள்ளே இருக்கக்கூடிய பகவானுடைய மனசு என்ன அப்படின்னு தோண வேண்டாமா?
பகவான் என்ன நினைக்கிறான்ங்கிறது உங்களுக்கு தெரிய வேண்டாமா? பகவான் என்ன நினைக்கிறான்? எல்லாருக்கும் கிருப பண்ணணும்னு நினைக்கிறான், எல்லாருக்கும் கருணை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறான், எல்லாருக்கும் அபயம் பண்ணணும் அப்படின்னு பகவான் நினைக்கிறான். நீங்களோ அந்த கருணைக்கு அந்த கிருபைக்கு தடை பண்ணுறேன். இது நியாயமா? இது உங்களுக்கு மட்டும்தான் அந்த பகவான் சொந்தமா சொத்தா? இல்லை பகவான் தடை பண்ணுன்னு சொல்லியிருக்கானா உங்கள்கிட்ட? அப்படி இல்லையே. சொன்னால் சரிங்களா, உள்ளே விடாத, என்னை கேட்காம உள்ளே விடாத அப்படின்னு சொல்லி நீங்கள் விட்டேன்னா சரிங்களா, விட முடியாதுன்னு சொன்னால் நியாயங்களா? பகவான் அப்படி சொல்லவே இல்லையே. நீங்களா ஒரு தீர்மானம் பண்ணி நீங்களா ஒரு இதெல்லாம் அயோக்கியத்தனம் இல்லையா? கோவிலை கட்டினா எல்லாருமே பார்க்கறதுக்கு தானே, வரிசையாகவே பார்க்கணும் அப்படிங்கிறது விஷயம் வேறு. இன்னாரை உள்ளே விடணும், இன்னாரை உள்ளே விடக்கூடாது, இன்னாரை முன்னாடி கொண்டு நிறுத்தணும், இன்னாரை பின்னாடி கொண்டு நிறுத்தணும், இன்னார் பகவான் பக்கத்தில் போகலாம், இன்னார் பகவான் எவன்டா தீர்மானம் பண்ணுறது? அதெல்லாம் பகவான் நான் சொன்னால் உங்களுக்கெல்லாம் இப்படி பண்ணணும்னு. எல்லாருக்கும் தான் பகவான் சொந்தம் அப்படிங்கிறது. நீ திறந்து விடு, எல்லாரும் வரிசையாக ப்ரொசீஜர் படி போகணும்னு சொல்லு. பணத்தை கொடுத்தா முன்னாடி பிரேக் தரிசன், விஐபி தரிசன், விவிஐபி தரிசன், பணக்கார தரிசனம், அரசியல்வாதிக்குள்ளது, இதெல்லாம் எவ்வளோ அயோக்கியத்தனமான செயல்கள் அது. பகவான் உங்களை அது மாதிரி சொன்னானா, பண்ணணும்னு சொன்னானா? பகவானுடைய மனசு தெரிய வேண்டாமா? இதெல்லாம் உங்களோட சுபாவத்தை தான் வெளிப்படுத்துறது. காமம், குரோதம், லோபம், இந்த மூணு தான் மகா துஷ்டமான குணங்கள். இந்த மூணு குணங்களுடைய வெளிப்பாடு தான் இது மாதிரி செயல்கள். அதனால இந்த மூணு குணங்களை பிரதானமாக கொண்ட பாபிஷ்டா மாசுரீம் யோனி, அசுர யோனியில போய் நீங்கள் பிறக்கக்கூடியது. தந்த்வா மமுஷ்ய பரமஸ்ய விகுண்ட பர்த்து கர்த்தும் பிரகிருஷ்டமிக தீமஹி மந்ததீப்யாம் லோகானிதோ விரஜமதந்திரமபாவதிருஷ்டியா பாபீய சஸ்திரய இமே திபவோஸ்ய யத்ர ஏவம் ததைவ பகவானரவிந்தநாபா ஸ்வனாம் விபுத்திய சததிக்மமார்ஹிருத் அர்த்தஹிருத்யः தஸ்மின் யயௌ பரமஹம்ச மமா முனீனாம் அன்வேஷணீய சரணௌ சலயன் சஹஸ்ரீஹி. இப்படி சபிச்சுட்டார்கள் ஜெய விஜயர்களை பார்த்து சனகாதிகள். இப்படி சாபத்தை அடைஞ்ச உடனே ஜெயவிஜயர்கள் அந்த சனகாதிகளுடைய காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணினார்கள். நாங்கள் பண்ணினது பெரிய தவறு தான், அதுக்கு ஏற்ற தண்டனையை தான் நீங்கள் கொடுத்துருக்கேன். பகவானுடைய ஹிருதயத்தை அறியாமல் நாங்கள் நடந்துனுட்டோம். எங்களுக்கு உண்டான அந்த தண்டனை சரியானது தான். இப்படி சொல்லிகிட்டே இருக்கிற தேவை பகவான் உள்ளேந்து வரான். அந்த பகவான் வர அழக வர்ணிக்கிறாள். ஏவம் ததைவ பகவானு அரவிந்தநாபா, அரவிந்தநாபனான பகவான் ஸ்வானாம் விபுத்திய சததிக்கிரம மாரிய ஹிருத்யா, அந்த சாதுக்களுக்கு சாதகமான மனோபாவத்தை கொண்ட பகவான் லக்ஷ்மியோட தன்னுடைய அந்த வைகுண்டத்தில் தன்னுடைய காலால அன்வேஷணீய சரணு சலயன் சஹஸ்ரீஹி, லக்ஷ்மி பரிவார தேவதைகள் மற்ற லக்ஷ்மிகள்லாம் சூழ பகவான் கையில் அப்படி தாமரையை சுத்திண்டே அப்படி வரானங்க. அந்த பகவானை வர்ணிக்கிறாள். அந்த பகவான் எந்த சொரூபத்தில் இருந்தான் அப்படிங்கிறத. அத்ரோபசிருஷ்டமிதி சோத்ஸ்யமிதீந்திரராயாஹ ஸ்வனாம் தியா விரச்சிதம் பகுசௌஷ்ட்ரவாட்யம் மஹ்யம் பவஸ்ய பவதாஞ்ச பஜந்தமங்கம் நேமுர்நிரீக்ஷ்ய ந விதத்ருதிசோ முதாகைஹி. அந்த ரூபம் இருக்கே, அதை வார்த்தைகளால் வர்ணிச்சுட முடியாது. அந்த பகவானை பார்த்து மாலல்ல, அந்த பகவான் சகுணம்தான், நிர்குண பிரம்மம் இல்லை, சகுண பிரம்மம். இந்த சனகாதி மகரிஷிகளோ அக்ஷர பிரம்மனிஷ்டர்கள், நிர்குண பிரம்மத்துக்கிட்ட ரயிக்கிறவர்கள். நிர்குணம்னா என்ன, சகுணம்னா என்னன்னா நாமம் ரூபம் குணம், இன்ன பெயர் இன்ன உருவம் இன்ன குணம் அப்படின்னு சொன்னால் அது சகுணம்னு பேர். இன்ன ரூபம் கிடையாது, இன்ன குணம் கிடையாது, இன்ன பெயர் கிடையாது அப்படின்னு சொன்னால் அதுக்கு நிர்குணம்னு பேர். இவர்கள் உலகம் முழுக்க இந்த ரூபத்தினாலையும் நாமத்தினாலையும் குணத்தினாலையும் தானே கட்டுப்பட்டு இருக்கு. அதை தாண்டின நிலையில இல்லையே. இவர்கள் அதை தாண்டின அக்ஷர பிரம்மத்துக்கிட்ட ரமிக்கக்கூடியவர்கள். அப்படி உள்ளவர்களே அந்த சகுண சாட்சாத்காரத்தை தாங்க முடியல அவர்களால். தஸ்யாரவிந்த நயனஸ்ய பதாரவிந்த கிஞ்சல் கமிஸ்ர துளசி மகரந்தவாயு அந்தர்கதஸ்வவிவரேன சகார தேஷாம் சம்க்ஷோபமக்ஷரஜுஷாமபி சித்ததன்வோஹோ. அப்படி வந்தா பகவான் வந்து நிற்கிறானா, அப்படி நேர கண்ணோட கண்ணோ பகவானை பார்க்க முடியல. அப்படி கீழே இறங்குறாள். தஸ்யாரவிந்த நயனஸ்ய, அந்த கண்ணை பார்க்க முடியல, பார்த்தோடனே கீழே இறங்குறாள். கால் தெரியறது. பதாரவிந்த காலை பார்க்கிறாள், காலெல்லாம் துளசி இருக்கு. அந்த காலையும் பார்க்க முடியல, துளசியிலேருந்து வரக்கூடிய அந்த மகரந்த வாயு அந்த அந்த பகவானோட அந்த வாசனை, அந்த துளசியோட வாசனை, அப்படி ரெண்டும் அப்படி வந்து கலந்து அந்தர்கதா ஸ்வவிரேன ஜகார தேஷாம் சங்கோபம் அக்ஷரஜுஷாமபி அப்படியே சித்தத்தை அப்படியே கலக்கிறதா. அந்த சாநித்தியம், அந்த சைத்தன்யம், அந்த சாட்சாத்காரம். ஒரு கோவிலில் போய் பெருமாளை பார்த்தோம்னாலே அம்புஜோத்பவ வினிதம் அகணித குணநாமங்கிறார் புரந்தரதாசர். தும்புரு நாரத கானவிலோலம் வெங்கடாச்சல நிலையம் வைகுண்டபுரவாசம் அம்புஜோத்பவ வினுத்தம் அகணித குணநாமம். எப்பேற்பட்ட ஒரு கண்கள், எப்பேற்பட்ட ஒரு இது, இத்தனைக்கும் சிலாரூபமாக பகவான் இருக்கான். இதை பார்க்கறதேவே அப்படியே பிரமிச்சு போகிறது, மெய் மறந்து போகிறோம் நாம அப்படின்னு சொன்னால் நேர பகவானை பார்த்தா அந்த நிலை எப்படி இருக்கும்? அப்படியே பகவானுடைய அந்த ரூபத்தில் மெய் மறந்து நிற்க பகவான் சனகாதிகளை பார்த்து சொல்கிறான். இது சனகாதிகள் சொன்னால் எங்களுடைய அந்த தவறை மன்னிக்கணும், பார்ஷதர்களை நாங்கள் சபிச்சது தவறு. ஏன்னா பகவான் வேற கிடையாது, பார்ஷதர்கள் வேற கிடையாது. இந்த ஒரு நிதானம் எங்களுக்கு வேண்டாமா அப்படின்னு கேட்க, அப்போ பகவான் சொல்கிறான், இவர்கள் பண்ணின தப்பு தப்பு தான். ஏதௌ தௌ பார்ஷதௌ மஹ்யம் ஜயோ விஜய ஏவச்ச கதர்தீகிருத்ய மாம் யத்வஹ பஹ்வக்ராதாமதிக்கிரமம். இவர்கள் உங்களுக்கு பண்ணின அபச்சாரம் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இவர்களுக்கு விதித்த அந்த தண்டனையை நானும் ஏற்றுக்கிறேன். ஏன் அப்படின்னா இதுக்கு நானும் தான் பொறுப்புங்கிறான் பகவான். தன்னையும் சேர்த்துக்கிறான். நீங்கள் தப்பே பண்ணல, நான் தான் தப்பு பண்ணினேங்கிறான். ஜெயவிஜயர்கள் நான் தான் தப்பு பண்ணினேங்கிறார். சனகாதிகள் நான் தான் தப்பு பண்ணினேங்கிறார். இவா ரெண்டு பேரும் பேசுகிறதேவே பகவான் அங்கே வந்துட்டான். எவன் எந்த மனுஷன் தன் வாழ்நாளில் தன் தப்பை உணர்றானோ அங்கே அவனுக்கு ஞானம் அப்படிங்கிறது பிறக்கிறது. ஜெயவிஜயர்கள் தான் தப்பு பண்ணினேங்கிறாள், சனகாதிகள் தான் தான் தப்பு பண்ணிவிட்டேங்கிறார். எப்படின்னா ஜெயவிஜயர்கள் பகவானை பார்க்க வந்த அந்த பாகவதால் தடுக்கிறதுக்கு நமக்கு யார் அதிகாரம் கொடுத்தா, நாம் பண்ணது தப்பு தானே அப்படின்னு அவ நினைக்கிறா. சனகாதிகள் என்ன நினைக்கிறாங்கிறார், இது என்ன பக்தி, கோவிலுக்குள்ளே போகிறதே சாத்வீகமாக உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த நம்மளுடைய அந்த காமக்ரோதங்களெல்லாம் விட்டு ஒழிஞ்சுட்டு மனசாந்தி அடையிறதுக்கு தானே கோவிலுக்கு போகிறோம். நாம் போகிற இடத்துல வாசல்லேருந்து சண்டை போட்டுன்னு போனோம்னா உள்ளே போய் ஒத்தர் விடாமல் பூக்காரன்ட்டேருந்து செருப்புக்காரன்ட்டேருந்து ஆரம்பித்து உள்ளே இருக்கிற பியூன்லேருந்து பட்டர்ட்டேருந்து அங்கே அதர்மங்களை பார்த்தா கோபந்தான் வரது.
ஒரு சாத்வீகமான தரிசனமாக இருந்தால் அப்படி வரதில்லை. இது மாதிரி ஒரு ராஜசமாக அவள் உள்ளே பூந்து ஆக்கிரமிச்சுன்னு விவகாரங்கள் எல்லாம் பண்ணுறதை பார்த்தா நமக்கு கோபந்தான் வரது. இருந்தாலும் கோபப்படுறதுக்குள்ள இடம் இல்லையே கோவில், நாம் கோபப்பட்டது நியாயமும் கிடையாது அப்படின்னு இவா நினைக்கிறா. பகவான் சொல்கிறான், உங்கள் ரெண்டு பேர் மேலேயுமே தப்பு கிடையாது, நான் தான் தப்பு பண்ணவன். தத்வஹா பிரசாதிய யாம் யத்ய பிரம்ம தெய்வம் பரம் ஹிமே தத்தீயாத்யாத்மகிருதம் மன்யே. நான் தான் தப்பு, ஏன்னா நான் தான் சொல்லணும். இப்போ ஒருத்தர் வாசலில் வந்தார்னா இத்தனை மணிக்கு வரார், இவரை உள்ள விடு, இவரை தடுக்காத அப்படின்னு சொல்லி நான் தான் சொல்லணும். நான் சொல்லி வச்சிருந்து அவன் தடுத்தான்னா அவன் தப்புங்களா. அவர் வாசலில் நிற்கிற காவலாளிகளுடைய வேலை காவல் காக்கிறது தானே. இப்போ வாட்ச்மேன் ஒருத்தனை நிறுத்தியிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், உள்ளே போகணும்னா சாரை பார்க்கணும்னா சாரை நீங்கள் யார், சார் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காரா சொல்லுங்க அப்படின்னு அவர் கேட்டான்னா சில பேர் முழுகாக சொல்லுவார், இது மாதிரி கொடுத்துருக்காருப்பா, இது பாரு எனக்கு, நீ வேணா சார்கிட்ட கேளு, இன்னார் வந்திருக்காருன்னு சொல்லு அப்படின்னு சொல்லுவார். சில பைத்தியமாக இருந்தால் நான் யார் தெரியுமா, என்ன தெரியுமா, நீ என்னை எப்படி தடுக்கல, நீ எவனாக இருந்தால் அவனுக்கு என்னடா, அவன் தடுக்கிறது தானே அவன் வேலையே, அதுக்கு தானே அவனை நிறுத்தி வச்சிருக்கிறது, அவன்கிட்ட போய் சண்டை போகிறதுல ஏதாவது பிரயோஜனம் உண்டோ? அது மாதிரி நான் சொல்லி வைக்காம அவர்கள் தடுத்துட்டார்கள், அவர்கள் தடுத்ததுக்கு நான் தான் காரணம். அதனால என்ன நீங்கள் மன்னிக்கணும். உங்களுடைய உங்களை மாதிரி உள்ள மகான்களுடைய கட்டாட்சத்தினால தான் மகாலட்சுமியானவள் எங்கிட்ட நித்தியவாசம் பண்றாள். எத் சேவையா சரண பத்ம பவித்ரரேணும் சத்யக்ஷதா கிமலம் கிலமமலம் பிரதிலப்தசீலம் நஸ்ரீர் விரக்தமபி மாம் விஜஹாதி யஸ்யாஹ பிரேக்ஷாலவார்த்தஹ இதரே நியமான் வஹந்தி. எனக்கு எத்தனை தான் யாகங்கள்லாம் பண்ணினாலும் அந்த யாகத்தில் உட்கார்ந்துன்னு நான் சாப்பிட்டாலும் எனக்கு அதிலெல்லாம் திருப்தி கிடையாது. உங்கள் முகமாக நீங்கள் பண்ணக்கூடிய அந்த போஜனம் இருக்கே, சாப்பாடு இருக்கே, அதில் உங்கள் மூலமாக நான் சாப்பிட்றேனே அதுதான் எனக்கு திருப்திங்கிறான். இந்த மகான்கள்ங்கிறது வேதாத்தியனம் பண்ணின வேத வித்துக்களை சொல்கிற விஷயம். ஏன்னா வேதத்துக்கு அத்தனை மதிப்பு, வேதம் அப்புறம்தான் எல்லாமே. ஒரு இடத்துல மந்திராதீனந்து தெய்வத்தம்னு மந்திரத்துக்கு அதீனமாக தான் தெய்வங்கள் இருக்குது, சப்த கோஷங்களாக இருக்குது. சாநித்தியமே மந்திரத்தினால தான் வரது. இவர்கள் உங்களை தடுத்தது தப்பு, இவர்களுடைய சாபத்தை இவர்கள் ஏற்றுக்கிறார்கள், இவர்கள் பிரார்த்திக்கிறார்கள், 3 ஜென்மா நாங்கள் எடுத்தாலும் 3 ஜென்மாவிலையும் எங்களுக்கு பகவான் கையினாலேயே வதம் வரணும்னு. அதுக்கும் பகவான் அனுகிரகம் பண்ணுறான். அப்போ சொல்கிறான், இவர்களை வச்சுண்டு நான் ஒரு லீலை பண்ணுறதா இருக்கேன், அதுக்காக தான் இது, நீங்களும் பண்ணலை அவரும் தப்பு பண்ணலை, என்னோட சங்கல்பம் இது அப்படின்னு சொல்லிவிட்டு பகவான் அனுகிரகம் பண்ண அந்த ஜெயவிஜயர்கள் தான் காமம், குரோதம், லோபம், இந்த 3 குணம் அசுர குணம். காமங்கிறது ஆசை, பேராசை. குரோதம்னா கோபம்னா எல்லாருக்குமே தெரியும். லோபம்னா அசூய, அசூயங்கிற தன்மை தான் லோபித்தனத்தினுடைய வெளிப்பாடு. இந்த 3க்கும் என்ன திருஷ்டாந்தம்னால், குரோதத்தை கோபத்தை பிரதானமாக கொண்டது இரண்யாட்சன் இரண்யகசிபு, காமத்தை பிரதானமாக கொண்டவன் ராவணன் கும்பகர்ணன், லோபத்தை பிரதானமாக கொண்டவன் சிசுபாலன் தந்தவக்திரன். இந்த 3 பேரும் இந்த 2 பேரும் 3 ஜென்மாவை அடையிறார். இந்த 3 ஜென்மாவிலையும் பகவான் அவதாரம் பண்ணி வதம் பண்றார். இரண்யாட்சன பகவான் வராக அவதாரம் பண்ணி வதம் பண்ணினால், இரண்யகசிபு பகவான் நரசிம்ஹாவதாரம் பண்ணி வதம் பண்ணினால், ராவணன் கும்பகர்ணன பகவான் ராமாவதாரம் பண்ணி வதம் பண்ணினால், சிசுபாலன் தந்தவக்திரன பகவான் கிருஷ்ணாவதாரம் பண்ணி வதம் பண்ணினார். இது ஒரு விஷயம். இதில் இரண்யாட்சன் இரண்யகசிபு அப்படிங்கிற அந்த ஜெயவிஜயர்கள் தான் கர்ப்பத்தில் வந்திருக்கார்கள். அவர்களால் தான் இத்தனை மாற்றங்கள்லாம் ஏற்படுறது அப்படின்ன ஒன்று தேவதைகள்கிட்ட பிரம்மா சொல்கிறார். அந்த இரண்யாட்சன் இரண்யகசிபு அப்படின்ன ஒன்று அவர்கள் வந்து பிறக்கிறார்கள். அந்த இரண்யாட்சன் அப்படிங்கிறவன் தம்பி, இரண்யகசிபு அப்படிங்கிறவன் அண்ணா. இதை சொல்றார், பிரஜாபதிர்நாம தயோர கார்ஷீதி யக் பிராக் ஸ்வதேஹாத்மஜயோஹோ அஜாயத்தை. எவன் முன்னாடி கர்ப்பத்துக்குள்ள அனுப்பிரவேசம் பண்ணினானோ அவன் அண்ணா, எவன் முன்னாடி பிறக்கிறானோ அவன் தம்பி அப்படிங்கிறத கொஞ்சம் வித்தியாசமாக விவரமாக சொல்லியிருக்கு. இதில் இந்த இடத்துல வியாக்கியானங்கள்லாம் சொல்லும்போது யமல கர்ப்பம், ரெட்ட கர்ப்பம் இருக்குது பற்றியெல்லாம், இதை எப்படி தீர்மானம் பண்ணுறது, இதில் யார் அண்ணா யார் தம்பின்னு எப்படி தீர்மானம் பண்ணுறதுன்னா, முதல்ல யார் பிறக்கிறானோ அவன் தம்பி, ரெண்டாவது பிறக்கிறவன் அண்ணா. எப்படின்னா உள்ளே போகும்போது ஃபஸ்ட்டு முன்னாடி போயிடும், ரெண்டாவது தான் பின்னாடி வரும், இடுக்கிறதே ரெண்டாவது தான் ஃபஸ்ட்டு வரும்னா சரி, இது குழந்தையாக பிறந்தா இதில் இன்னொரு விசேஷம் வேற சொல்லப்பட்டிருக்கு இந்த கர்ப்பங்களில். இதெல்லாம் ஆச்சரியமான விஷயம். கர்ப்பங்களில் எந்தெந்த மாதத்தில் பின்னாடி கபில தேவகூதி சரித்திரத்தில் வரப்போகிறது. இதில் ஆனா பெண்ணாங்கிறத நீங்கள் ஸ்கேன் பார்க்காமலே சொல்லலாம். அது மாதிரி ஒரு விஷயம் இருக்குது பாகவதத்தில் சொல்லியிருக்கா. எல்லாம் நம்ம சாஸ்திரத்தில் இருக்குங்கிறதுக்காக சொல்கிறேன். இதில் ரெட்டை கர்ப்பத்தில் எப்படி குழந்தைகள் பிறக்கிறதை எப்படி தீர்மானம் பண்ணுறதுனால், எது முன்னாடி பிறக்கும்னா ரெண்டாவது தான் பிறக்கும். ஃபஸ்ட்டு ரெண்டாவதாக பிறக்கும். சரி, சிசேரியனாக இருந்தால் அப்போ தான் ரெட்டை கர்ப்பமாக இருந்தால் அவள்கிட்டயே கேட்கணும். அந்த குழந்தை பிறக்கிற சமயத்தில் பிறக்கிற அந்த பாதைக்கு பக்கத்தில் எந்த குழந்தை இருக்குங்கிறத கவனிக்க சொல்லணும். அந்த குழந்தை தான் தம்பி, முன்னாடி இருக்கிற குழந்தை அண்ணா அப்படின்னு சொல்லி தான் நிர்ணயம் பண்ணணும். இதுதான் யதார்த்தம் அப்படிங்கிறது. அந்த யமல கர்ப்பத்தை சொல்கிறா. ரெண்டு குழந்தைகள் பிறந்தது இரண்யாட்சன் ஹிரண்யகசிபுன்னு. இல்லை ஹிரண்யாட்சன் தம்பி, ஹிரண்யகசிபு அண்ணான்னு சொன்னேன். அசுர குழந்தைகளாக பிறந்து அந்த குழந்தைக்கு நாக்கு நீவி விட்டு கண்ணை வழிச்ச விட்டு அவனுக்கு வாயில் செவ்வெண்ணெய் போட்டு இப்படிலாம் கலப்பவே இல்லை. பிறந்த உடனேவே எழுந்துனுட்டான். மிருகங்களுக்கெல்லாம் யாராவது எதாவது பண்ணுறமா என்ன? பிறந்த உடனே அது எப்படி எழுந்துக்கிறதோ அது மாதிரி எழுந்துன்னு கையில் கதையை தூக்கினுட்டான். கதையை தூக்கிண்டு சுத்தறான். பார்க்குற வாழெல்லாம் என்ன சொல்கிறான்? சண்டைக்கு வா, சண்டைக்கு வா அப்படின்னு கூப்பிட்றான். உலகம் சிருஷ்டியான சமயம் அது. எல்லாரும் சாத்வீகவர்களாக இருப்பார்கள். அதனால் யாருமே சண்டைக்கு வரல. தமிழில் ஒரு வச்சனம் உண்டு, நல்லவனுக்கும் நல்லவனுக்கும் 3 பாதை, நல்லவனுக்கும் கெட்டவனுக்கும் 2 பாதை, கெட்டவனுக்கும் கெட்டவனுக்கும் ஒரே பாதை அப்படின்னு சொல்கிறது. அப்படின்னா ஒரு நல்லவன் வரான், எதிர்த்தாப்புல ஒரு நல்லவன் வரான்னா அவன் ஒரு ஓரமாக வருவான், இவன் ஒரு ஓரமாக வருவான், நடுப்பில் ஒரு பாதை இருக்கும், 3 பாதை. ஒரு நல்லவன் வரான், ஒரு கெட்டவன் எதிர்த்தாப்புல வரான்னா கெட்டவன் அப்படியே நிற்பான், நல்லவன் தான் ஒதுங்குவான். அப்போ 2 பாதையாகும். 2 பேருமே கெட்டவனாக இருந்துட்டான்னா ஒரே பாதையில் முட்டின்னு நிற்பான். எல்லாருமே நல்லவர்களாக இருக்கிறதுனால இவன் சண்டைக்கு கூட்ட போது யாருமே வரல. சமுத்திரத்தில் போய் ஒரு 100 வருஷ காலம் தொழாவினான். வருணலோகம் போனான். வருணலோகம் போனால் வருணன்ட்ட போய் சண்டைக்கு கூப்பிட்டான். வா என்னோட சண்டை போடு, நீ தான் ஏகப்பட்ட உங்கள்கிட்ட ஒரு பிரார்த்தனை பண்ணுறேன். ஸ்மயன் பிரலப்தும் பிரணிபத்ய நீச்சவஹ ஜகாதமே தேஹ்யதி ராஜசம்யுகம். நான் ரொம்ப உங்கள்கிட்ட பிரார்த்திக்கிறேன் வருண பகவானே, என்னோட சண்டைக்கு வாயேன், எனக்கு மத மதப்பு தாங்கல்ல அப்படின்னா. அதுக்கு வருணன் கோபப்படாம ரோஷம் சமுத்தம் சமயன் ஸ்வயாதியா, கோபத்தை அடக்கின்னு சொன்னான். நான் எல்லாம் ஓஞ்சு போயிருக்கிற சமயம், உன்னோட சண்டை போடுறதுக்கெல்லாம் எனக்கு சக்தி கிடையாது, உன்னோட சண்டை போடுறதுக்கு சரியான ஒருத்தரை சொல்கிறேன். பஷ்யாமி நாண்யம் புருஷாத் புராதனாத் எஸ் சம்யுகே துவாம் ரணமார்க்க கோவிதம்.
ஸ்ரீபதி வைகுண்டவாசி பரமாத்மா ஸ்ரீமன் நாராயணன் தான் உனக்கு சரியான ஆள், அவரோட போய் நீ சண்டை போடு அப்படின்னு சொல்ல, அந்த நாராயணன் எங்கே இருக்கான், நாராயணன் எங்கே இருக்கான் அப்படின்னு கேட்டிருந்ததரிச தத்ராபிச்சிதம் தராதரம் புரோன்னீயமானாவணி மக்னதம்ஷ்டியா முஷ்ணந்தமக்ஷ்ணா ஸ்வருஷோருணஸ்ரீயா ஜஹாச்ச சாஹோ வருகோச்சரோ வனகோச்சரோ மிருகா. இப்படி வந்துட்டே இருக்கிறதே நாரதரை பார்த்தான். நாரதரை கூப்பிட்டு சண்டைக்கு வான்னா, நான் சண்டையெல்லாம் போடுறவன் இல்லைன்னா கையில் ஒரு வீணை வச்சுருக்காரோ நம்ம மகத்தீன்னு அதை காமிச்சு, அதை எதுக்கு வச்சுருக்க, அது ஒரு ஆயுதம் தானேன்னா, கதை மாதிரி கத்தி மாதிரி வில்லு மாதிரி அதை ஒரு ஆயுதம்னு நினச்சின்னு கேட்குறான். இது ஆயுதம் இல்லைப்பா, இது வந்து வீணை, அதை வச்சுன்னு சண்டைக்கு வான்னா, இதை வச்சுட்டு சண்டையெல்லாம் போட முடியாதுப்பா, பாட்டு தான் பாடலாம், உனக்கு சரியான ஆளை நான் ஒன்று சொல்கிறேன், பகவன் நாராயணன் அவன் எங்கே இருக்கான்னா, அவன் இந்த சண்டைக்கு வா சண்டைக்கு வான்னு கூப்பிட்ட போது யாருமே சண்டைக்கு வரலன்னு ஒன்று கோபப்பட்டு வீரர்கள் இல்லாத இந்த பூமி என்னத்துக்குன்னு சுருட்டி கொண்டு போய் அவன் தான் பாதாளத்தில் வச்சது. பகவான் வராக அவதாரம் பண்ணி அந்த பூமியை தூக்கின்னு வராருன்னு ஒன்று இவர் திருப்பி விடுறார். நீ எங்கே கொண்டு பூமியை வச்சியோ அந்த பூமியை ஒருத்தன் எடுத்துன்னு வரான், அவன் தான் ஸ்ரீமன் நாராயணன், அவனோட போய் நீ சண்டை போடு அப்படின்னு ஒன்று அங்கேருந்து கிளம்பி வந்து பார்க்கறார். பகவான் வராக அவதாரம் எடுத்துன்னு வரத்தை பார்த்துட்டு வனகோச்சரோ மிருகா, இது என்ன வனகோச்சரமான மிருகமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறார். ஆஹீனமே யஜ்ஞமஹிம் விமுஞ்சனோ அசௌகசாம் விஸ்வதிருஷே யமர்பிதா நஸ்வஸ்தி யாஸ்யஸ்ய நயா மமேக்ஷதா சுராதமாசாதித சூகராகிருஹே. இது வனகோச்சரமாக இருக்குது, மிருகமாக இருக்குது, அஜ்ஞமாக இருக்குது, சுராதமாக இருக்குது, ஆதித சூக்கர மூர்த்தையேன்னு அஞ்சு வகையான திருஷ்டாந்தங்களை சொல்கிறான். வனகோச்சரம்னா காட்டுப்பன்றி, மிருகம்னா விலங்கு, அஜ்ஞகான்னா அறிவில்லாதவன் அர்த்தம், சுராதம்னா தேவர்களில் மட்டமானவன் சுராதமான்னு அர்த்தம், ஆசாதித சூக்கர மூர்த்தே காட்டுப்பன்றி உருவில் இருக்கிறவன் அப்படின்னு அர்த்தம். பகவானை பார்த்து கேட்கிறார். பகவான் சொன்னால் நீ சொல்றது வாஸ்தவம் தான். சத்தியம் வயம் போ வனகோச்சரோ மிருகாஹ யுஷ்மத்விதான் மிருகயே கிராமசிம்ஹானி நமர்த்யுபாசைஹி பிரதிமுச்சிய வீரா விகத்தனம் தவ கிருண்ணன் யபத்ரஹா. நாங்கெல்லாம் சத்தியம், நீ சொல்றது சத்தியம்தான், வனகோச்சரமான மிருகங்கள் தான். வனம்னா காடுன்னு அர்த்தம். வேதத்தில் காட்டுக்கு இன்னொரு பதம் ஆரண்யம்னு பேர். அந்த ஆரண்ய பாகத்தில் தான் உபனிஷத்து அப்படிங்கிறத அமைஞ்சிருக்கு. அதுதான் பிரம்மத்தை பிரதிபாதனம் பண்ணக்கூடிய பகுதியாக அமைஞ்சிருக்கு. கர்மகாண்டம் ஞானகாண்டம் அப்படின்னு வேதத்தை ரெண்டாக பிரிக்கிறாள். அசீதி துவயம்னு யஜுர்வேதத்தை எடுத்துட்டா 82 பிரஷ்னம். இதில் 80 பிரஷ்னம் கர்மகாண்டம், 2 பிரஷ்னம் ஞானகாண்டம். அந்த 2 பிரஷ்னம் எங்கே அமைஞ்சிருக்குன்னால் ஆரண்ய பாகத்தில் தான் அமைஞ்சிருக்கு. அதனால காட்டில் உள்ளவா தான் மிருகம்னா மிருகியத்தே இது மிருகா, தேடப்படுவதனால் மிருகம்னு பேர். எல்லாராலையும் தேடப்படுகின்ற நிலையில் இருக்கிறதுனால நான் மிருகமாக இருக்கேன். எதற்காக அப்படின்னால் யுஷ்மத்விதான் மிருகையே கிராமசிம்ஹான். கிராமசிம்மம்னா கிராமத்தில் அலையக்கூடியது நாய் தானே. இந்த நாயை பிடிக்கிறதுக்கு தான் வரும் சிங்கம், சிறுத்தை, புலியெல்லாம். அது மாதிரி நாய் எண்ணத்தில் இருக்கும், அமேத்தியத்தில் உழண்டு இருக்கும். அது மாதிரி அமேத்தியத்தில் உழண்டு இருக்கக்கூடியதான அந்த ஜீவராசிகளை பிடிச்சி உத்தாரணம் பண்ணுறதுக்காக தான் நான் அவதாரம் பண்ணுறேன் அப்படின்னு அவன் சொன்ன வார்த்தையே திருப்பி பகவான் தத்துவமயமாக சொல்லிவிட்டு அந்த இரண்யாட்சனோட பகவான் 28 நாள், ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, 28 நாள் யுத்தம் பண்ணினார். 28வது நாள் அந்த இரண்யாட்சனை வதம் பண்ணி பகவான் தள்ள அவன் அப்படியே பல்ல கடிச்சுண்டு கீழே விழ அவன்டேந்து பகவான் பூமியை கொண்டு வந்து ஸ்வஸ்தானத்தில் வைக்க நமோ நமஸ்தே அகில யஜ்ஞ தன்வனே ஸ்திதோ கிரஹீதா மலசத்வமூர்த்தயே திஷ்டியாஹதோயம் ஜகதா மருஸ்ததா த்வத்பாத பக்தியா வயமீஷ நிர்விருத்தா. தேவதைகள்லாம் பகவானை யஜ்ஞ வராக மூர்த்தியா ஸ்தோத்திரம் பண்றா. பொதுவாக வராகம்னா பன்றி அப்படின்னு அர்த்தம். இது வந்து ஸ்வேத வராகம், வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடியது. இன்றைக்கும் ஸ்ரீமுஷ்ணம் முதலிய க்ஷேத்திரங்களில் பார்த்தா தெரியும். பகவானுடைய உடம்பு ஏன் கருப்பாச்சுன்னால் அந்த பூமி தேவியினுடைய மேலே உள்ள அந்த இது பட்டத்தினால, அந்த கலர் மேலே பட்டத்தினால கட்டி தூக்கினவரானா பகவான் தன்னுடைய கோர பற்களால். அதனால பகவானுடைய உடம்பு கருத்தா மாதிரி தெரியாது. யஜ்ஞத்துக்கு ஆதாரமாக இருக்கக்கூடியது பூமி, பூமியினுடைய ஒரு சுபிக்ஷத்துக்கு ஆதாரமாக இருக்கக்கூடியது யஜ்ஞம். இதை ரெண்டையும் காப்பாற்றினத்தினால பகவானை யஜ்ஞ வராக மூர்த்தின்னு அந்த பகவானுடைய முகம், அந்த கண்ணு, அந்த காது, அந்த பகவானுடைய கால்கள், பகவானுடைய ரேதஸ்ஸு, பகவானுடைய கொழுப்பு, பகவானுடைய ரத்தம், பகவானுடைய ரோமங்கள், இதெல்லாமே யாகத்தில் உபயோகப்படக்கூடிய பதார்த்தங்களோட கம்பேர் பண்ணி ஸ்தோத்திரம் பண்ணுறா. இந்த யாகத்தில் உபயோகப்படுத்தக்கூடிய பாத்திரங்கள்னு சொல்லுவாள். அதெல்லாம் எடுத்து இந்த வர்ணனையின்படி அடக்கி வச்சா பார்க்கறதுக்கு ஒரு மிருகம் மாதிரி, வராகம் மாதிரி இருக்கும். இந்த யஜ்ஞவராக மூர்த்தி, ஸ்வேதவராக மூர்த்தி, யஜ்ஞவராக மூர்த்தி, பூவராக மூர்த்தி, அந்த பகவானுடைய கிருபை எல்லாருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கணும். பகவான் பூமியை ஸ்வஸ்தானத்தில் வச்சான்னு இந்த வராக அவதாரத்தை சொல்லி தேவதைகள்லாம் ஸ்தோத்திரம் பண்ணினார்கள்ங்கிற பரியந்தம். மேலே மனுவனுடைய வம்சத்தினுடைய தொடர்ச்சி. பாலான் ஸ்வகீயான் தவ சந்நிதானே திவ்யான்னதானாத் பரிபாலயத்பிஹி சதா படத்பிஷ்ச புராணரத்னம் சம்சேவிதாயாஸ்து நமோ ஹரே தே. நாராயண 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 நாராயண. கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய்.